நாடாளுமன்றத்தில் சமீபத்தில் அதிகாரப்பூர்வமாக அளிக்கப்பட்ட பதிலில் 2019ஆம் ஆண்டு முதல் கடந்த 6 ஆண்டுகளில் விவசாயிகளுக்கு உதவ ஆண்டுதோறும் ரூபாய் 6000 வழங்கும் PM Kisan திட்டத்தின் கீழ் தமிழக விவசாயிகள் ரூபாய் 12,764 கோடியை பெற்றுள்ளனர். இது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் 1 கோடிக்கும் மேற்பட்ட கிராமப்புற குடும்பங்கள் ஜல் ஜீவன் மிஷன் மூலம் இலவச குழாய் நீர் இணைப்புகளை பெற்றுள்ளன. இது கிராமப்புற வாழ்க்கை நிலைமைகளை கணிசமாக மேம்படுத்தியுள்ளது என்பது முக்கியமானது. PM Kisan திட்டத்தின் நிலையான நிதி உதவி Tamil Nadu முழுவதும் எண்ணற்ற விவசாய குடும்பங்களுக்கு உயிர் நாடியாக மாறியுள்ளது. அடுத்து ஜல் ஜீவன் மிஷனின் கீழ் 1 கோடிக்கும் மேற்பட்ட கிராமப்புற குடும்பங்கள் இப்போது குழாய் நீர் இணைப்புகளை கொண்டுள்ளன. பிரதமர் மோடியின் ஆட்சி கிராமப்புற வாழ்க்கை தரத்தை மாற்றியமைத்து சுகாதாரம் மற்றும் கண்ணியத்தை மேம்படுத்துகின்றன. பிரதமர் மோடியின் நிர்வாக தத்துவம் விவசாயத்தை ஒரு தேசத்தின் மையமாக வைத்து விவசாயிகளை தேசத்திற்கு உணவளிக்கும் மில்லியன் கணக்கானவர்களை நிலைநிறுத்தும் அடித்தளமாக அங்கீகரிக்கிறது. மேலும் வாழ்வாதார ஆதரவு மற்றும் கிராமப்புற உள்கட்டமைப்பு இரண்டிலும் மத்திய அரசு கவனம் செலுத்தி வருகிறது. விவசாயிகள் வயல்வெளிகளில் மட்டுமல்ல, அவர்கள் வாழும் கிராமங்களிலும் அவர்கள் ஆதரிக்கப்படுவதை உறுதி செய்கிறது. மேலும் நீர்ப்பாசன முறைகளை நவீனமயமாக்குதல், நுண்ணீர் பாசனத்தை ஊக்குவித்தல், குறைந்தபட்ச கொள்முதல் ஆதரவு விலையை அதிகரித்தல் மற்றும் பயிர் காப்பீட்டை விரிவுபடுத்துதல் போன்ற முக்கிய முயற்சிகள் விவசாயிகளின் வருமானம், பாதுகாப்பு மற்றும் மீள்தன்மையை அதிகரிப்பதற்கான நீண்டகால கட்டமைப்பு சீர்திருத்தங்களை பிரதிபலிக்கின்றன. ஆனால் தமிழகத்தை பொறுத்தமட்டில் விவசாயிகள் நலனில் திமுக அரசு தொடர்ந்து அலட்சியம் செய்து வருகிறது. குறிப்பாக 2024-25 பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கு 50,000 இலவச மின்சார இணைப்புகளை மாநில அரசு அறிவித்தது. இருப்பினும் Tamil Nadu மின்சார வாரியம் இதுவரை 15,000 இணைப்புகளை மட்டுமே வழங்கியுள்ளது. இது வாக்குறுதி அளிக்கப்பட்டதில் ஒரு பகுதி மட்டுமே ஆகும். ஆனால் விவசாயிகள் நியாயமான கோரிக்கைகளுக்காக குரல் எழுப்பும் போதெல்லாம் திமுக அரசு அவர்களுக்கு பதில் சொல்வதற்கு பதிலாக அவர்களை கைது செய்து அவர்களின் போராட்டங்களை அடக்க குண்டர் சட்டத்தை கூட பயன்படுத்துகிறது. மாநில விவசாய பட்ஜெட்டில் திமுக அரசு முக்கியமான ஒதுக்கீடுகளை குறைத்துள்ளது. சிறுநீர் பாசன நிதி ரூபாய் 408.83 கோடியிலிருந்து ரூபாய் 332.80 கோடியாக குறைக்கப்பட்டது. கூட்டுறவுத்துறை நிதி ரூபாய் 4,872.68 கோடியிலிருந்து ரூபாய் 3,561.73 கோடியாக குறைக்கப்பட்டது. உணவு சேமிப்பு நிதி ரூபாய் 263.38 கோடியிலிருந்து ரூபாய் 32 கோடியாக குறைக்கப்பட்டது. அதேபோல பால் விவசாயிகள் புறக்கணிக்கப்பட்டனர். சேலம், ஈரோடு மற்றும் மதுரையில் உள்ள பால் விவசாயிகள் அதிக பால் கொள்முதல் விலைக்காக பலமுறை முறையிட்டனர். ஆனால் அரசாங்கம் அவர்களின் கவலைகளை நிவர்த்தி செய்ய எந்த விருப்பமும் காட்டவில்லை.
தோட்டக்கலை விவசாயிகள் கூட துயரத்தில் உள்ளனர். கொள்முதல் விலை கிலோவுக்கு ரூபாய் 4 சரிந்ததால் சாகுபடி செலவுகளை விட மிக குறைவாக பலர் தங்கள் விளைபொருட்களை சாலைகளிலும் குளங்களிலும் கொட்ட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் Tamil Nadu முழுவதும் மாமர விவசாயிகள் போராட்டம் நடத்தினர். தாமதமான அரசு நடவடிக்கை, குறைக்கப்பட்ட லாரி போக்குவரத்து மற்றும் சணல் பைகள் பற்றாக்குறை காரணமாக நெல் கொள்முதல் நிறுத்தப்பட்டது. இதன் விளைவாக நெல் மூட்டைகள் மழையில் விடப்பட்டது. இது விவசாயிகளுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தியது. மேலும் விவசாயிகள் வழக்கமாக நெல் கொள்முதல் செய்யும் போது ஒரு மூட்டை நெல்லுக்கு ரூபாய் 70 லட்சம் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாக தெரிவிக்கின்றனர். இது திமுக அரசாங்கத்தின் கீழ் எப்போதும் நிலவும் வழக்கமான சுரண்டலாகும். மேலும் 2024-25 ஆண்டில் நெல் போக்குவரத்துக்காக TNCSCயால் 3 லாரி நிறுவனங்கள் பணியமர்த்தப்பட்டன. அவர்கள் 19 சிறிய போக்குவரத்து நிறுவனங்களுக்கு குறைந்த விலையில் வேலைகளை துணை ஒப்பந்தம் செய்தனர். டன்னுக்கு ரூபாய் 412 கமிஷனாக பெற்று மாநிலத்திற்கு ரூபாய் 165 கோடி இழப்பை ஏற்படுத்தினர். அது மட்டுமல்லாமல் இயற்கை பேரிடரின் போது சமீபத்தில் ஆயிரக்கணக்கான டெல்டா விவசாயிகள் பருவகால மழையின் காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த தங்கள் பயிர்கள் அழுகுவதை கண்டனர். இழப்பீடாக ஹெக்டேருக்கு ரூபாய் 35,000 வழங்க வேண்டும் என்ற தீவிர வேண்டுகோள்கள் இருந்தபோதிலும் பாதிக்கப்பட்ட கிராமங்களை ஒரு அதிகாரி கூட பார்வையிடவில்லை. சேத மதிப்பீடு எதுவும் தொடங்கப்படவில்லை. விவசாயிகள் பேரழிவு தரும் இதுபோன்ற இழப்புகளை சந்தித்தபோது அரசாங்கம் அமைதியாக இருந்தது. இதுவரை திமுகவின் தேர்தல் வாக்குறுதி எண் 36 படி இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்க வேளாண் துறையில் ஒரு பிரத்யேக பிரிவை உருவாக்கவில்லை. வாக்குறுதி எண் 39 படி கொடைக்கானலில் 390 ஏக்கரில் தோட்டக்கலை ஆராய்ச்சி மையம் அமைத்தல் நிறைவேற்றப்படவில்லை. வாக்குறுதி எண் 41 படி சொட்டு நீர் பாசன முறைகளை ஏற்றுக்கொள்வதை ஊக்குவிக்க 90% மானியம் வழங்கும் திட்டத்தை தொடங்கவில்லை. அதேபோல வாக்குறுதி எண் 50 படி ஒவ்வொரு ஒன்றியத்திலும் தானிய சேமிப்பு கிடங்குகளை நிறுவுதல், வாக்குறுதி எண் 80 படி ஈரோட்டில் ஒரு பண்ணை இயந்திர உற்பத்தி அலகு நிறுவுதல், வாக்குறுதி எண் 89 படி முதலமைச்சரின் நேரடி மேற்பார்வையின் கீழ் ஏரிகள் மற்றும் குளங்களை பாதுகாப்பதற்கான ரூபாய் 10,000 கோடி சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படவில்லை. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் டெல்டா பகுதியுடன் தனக்கு நெருங்கிய உறவுகள் இருப்பதாக திரும்ப திரும்ப கூறி வந்த போதிலும் அவரது அரசாங்கம் அதன் விவசாயிகளுக்கு அர்த்தமுள்ள ஒரு முன்னேற்றத்தை வழங்கவில்லை. இதற்கு நேர்மாறாக மத்திய அரசின் முன்னெச்சரிக்கை காரணமாகவும் விவசாயிகளை மையமாக கொண்ட முயற்சிகள் காரணமாகவும் Tamil Nadu டின் விவசாயத்துறை புதுப்பிக்கப்பட்ட நம்பிக்கையையும் நிலைத்தன்மையையும் அனுபவித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.